அரிமளம் ஒன்றியம் ராயபுரத்தில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு 300 விதவை பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரை ஆற்றிய சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றியம் ராயபுரத்தில் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவில் சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி பேச்சு. தேர்தலிலேயே தமிழகம் முழுவதும் ஒற்றை செங்கலை கையில் தூக்கிக் கொண்டு வந்து ஒன்றிய அரசிற்கு செம அடி கொடுத்தவர்தான் உதயநிதி ஸ்டாலின். அந்த ஒற்றை செங்கல் திமுகவிற்கு பெரிய வெற்றியை தந்தது. அதனால் இளைஞர் அணி செயலாளராக ஆனார். 2021 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் தலைவர் வடக்கே சென்றால் உதயநிதி ஸ்டாலின் தெற்கே பிரச்சாரத்திற்கு செல்வார். அனைத்து திசைகளிலும் தந்தைக்கு தந்தையும் தனையனும் மாறி மாறி இந்த இயக்கத்திற்கு வலுவூட்டி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி கட்சி வெற்றி பெற செய்து ஆட்சி கட்டிலில் திமுகவை அமர்த்தியதற்கு உதயநிதி ஸ்டாலின் உழைப்பு ஒரு காரணம். அதற்காக கிடைத்த அங்கீகாரம்தான் அமைச்சர் பொறுப்பு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தலைவர் அவர்கள் சொன்னார்கள், நான் சொல்லி அடிப்பேன், 40க்கு 40 தொகுதி வெற்றி என சொல்லிவிட்டு தேர்தல் களத்திற்கு வந்த ஒரே அரசியல் தலைவர் இந்தியாவில் இருக்கிறார் என்றால் அது தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர். அந்த சவாலுக்கு உறுதுணையாக இருந்தவர்தான் நமது மாண்புமிகு துணை முதல் நிதி ஸ்டாலின். 12 மணி வெயில், 1 மணி வெயில் பாராமல் நின்று பிரச்சாரம் செய்த ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது உதயநிதி ஸ்டாலின். அதற்காக கிடைத்த பரிசுதான் துணை முதல்வர் வாரிசுக்கு கிடைத்ததா, உழைப்புக்கு கிடைத்ததா என்றால் உழைப்புக்காகவே கிடைத்தது. நீங்களே சொல்லுங்கள் மக்களே என தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி அவர்கள் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ராமலிங்கம், இளையராஜா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். 300க்கும் மேற்பட்ட விதவை தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சலவை தொழிலாளர்கள், சலூன் உரிமையாளர்களுக்கு உள்ளிட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி.
தமிழகம் முழுவதும் ஒற்றை செங்கலை கையிலே தூக்கி கொண்டு வந்து ஒன்றிய அரசுக்கு செம அடி கொடுத்தவர் தான் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுகிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆவார்கள். அந்த ஒற்றை செங்கல் அவருக்கு அன்றைக்கு பெரிய பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெற்றுத் தந்தது. அதன் அடிப்படையிலே இளைஞரணி செயலாளரானார். 2021 சட்டமன்ற தேர்தலிலே 234 தொகுதிகளிலேயும் தலைவர் தளபதி வடக்கே செல்கிறார் என்றால் தெற்கே நம்முடைய உதயநிதி ஸ்டாலின், கிழக்கே தலைவர் தளபதி செல்கிறார் என்றால் மேற்கே உதயநிதி ஸ்டாலின் என்று கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று எல்லா திசைகளிலும் தந்தையும் தனையனும் மாறி மாறி பிரச்சாரம் செய்து இந்த இயக்கத்துக்கு வலிவூட்டி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆட்சி கட்டிலே அமர்த்திய பெருமைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய உழைப்பு ஒரு காரணம். அதற்காக கிடைத்த அங்கீகாரம் தான் அமைச்சர் பொறுப்பு.
அதை போல 2024இலே நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார்கள், நான் சொல்லி அடிப்பேன் என்று சொல்லி 40க்கு 40 என்னுடைய வெற்றி, இந்தியா கூட்டணி வெற்றி என்று சொல்லிவிட்டு தேர்தல் களத்துக்கு வந்த ஒரே அரசியல் தலைவர் இந்தியாவில் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அந்த சவாலை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருந்தவர் தான் நம்முடைய மாண்புமிகு.